Hi எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி Vaathi-Chan YouTube சேனல்லாம் பார்க்க போகிறோன்னா சுவையான ghee rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் வந்து லவங்கம், பட்டை, ஏலக்காய் போட்டுட்டு எண்ணெய் சூடானோன்னா அது போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வெங்காயம் 2 பெரிய சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் அது போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதோட கொஞ்சம் நம்ம நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது இந்த சாதம் வந்து இந்த ரைஸ் வந்து இதுக்கு வந்து நமக்கு இதெல்லாம் நான்வெஜ் செய்கிறோம் இல்லைங்களா, மட்டன் Gravy, mutton குழம்பு, அது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி புதினா சட்னி செஞ்சும் சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். சரிங்களா? நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி வதக்குங்க நல்லா. அப்புறம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னும் ஸ்மெல் நல்லாயிருக்கும். நெய் ஆட் பண்ணுறேன் கொஞ்சம். நல்லா வதக்குங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். சரிங்களா? நல்லா வதக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் அகலமான பாத்திரத்தை செஞ்சிங்கன்னா நல்லா நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும் சாதம். அதுக்காக தான் நான் அகலமான பாத்திரம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூனு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த ஸ்மெல் நல்லா பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போகணும், அந்த அளவுக்கு வதக்கணும். சரிங்களா? ரொம்ப ஈஸி. வந்து நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு பதிலாக இப்படியே வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உல ஊற்றிட்டு அப்படியே இது பண்ணிடலாம், சாதம் வடிச்சிடலாம். நல்லா வணக்கிறேன். நல்லா அந்த இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்மெல்லாம் நல்லா போகணும். அதுக்காக அப்புறமா அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிட்ருக்கோங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் புதினா ஒரு கைப்பிடி அளவு போடுறேன் அதில். அதையும் அதோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்மெல் போகிற அளவுக்கு அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கீங்களா, அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. ஏன்னா அப்படியே நீங்கள் வதக்காமல் இருந்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா தாளிச்சிட்டே இருங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, நான் ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஒரு 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி 2 போடுங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நான் 3/4 கிலோ எடுத்துக்கிறோம். நான் அந்த பாத்திரம் மெஷர்மெண்ட் இருக்குது, அதை வச்சுட்டு நான் அதை 2 போட்டேன். அதே மாதிரி இப்போ உங்களுடைய மெஷர்மெண்ட் அப்படி தான், நீங்கள் 1 கப்பு அரிசினா 2 கப் தண்ணி ஊற்றணும். சரிங்களா? இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு தயிர் போடுறேன். இதில் தயிர் போட்டிங்கன்னா அந்த சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒயிட்டாக தெரியும், இல்லாட்டி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பார்க்குறதுக்கு. அதனால தான் நல்லா இருக்குங்க. இது அப்படியே நம்ம வெறுமாவே பசங்களெலாம் அப்படியே எதுவுமே குழம்பு இல்லாமல் அப்படியே சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸு. இப்போ வந்து ஒலை வந்துருச்சு. ஒலை வந்தோடனே அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, அதை அதோட போட்டுடுறோம். அது கொஞ்சம் நல்லா வேகணும், அந்த தண்ணியிலே வேகணும். நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம், அந்த தண்ணி ஒலை போட்டுருக்கோம், அந்த தண்ணியிலே வேகணும். நல்லா வெந்த பின்னாடி தண்ணியில் நமக்கு ஓரளவுக்கு அதே ட்ரை ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ண, தம் போட்டுடலாம். அந்த மேலே ஒரு தட்டு மூடியில் ஒரு தூக்கி காட்டன் கிளாத் வச்சு தம் போட்டுடலாம். சரிங்களா? நான் இப்போ ஒலை வந்தோடனே ரைஸ் எல்லாம் போட்டுட்டேன். இப்போ அதுக்குள்ளே நல்லா ரைஸ் வேகும் அந்த தண்ணியோட. சரிங்களா? பாருங்கள், பட்டெல்லாம் மேலே மிதக்குது. நல்லா இருக்குங்க இந்த ரைஸு. இது நீங்கள் மட்டன் குழம்புக்கு சாப்பிட்லாம், சிக்கன் குழம்புக்கு சாப்பிட்லாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா புதினா சட்னி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். புதினா சட்னி அரைச்சி இதோட சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த சாதம். நீங்கள் அப்படியே எதுவுமே குழம்பு இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட வைக்கலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரிசியெல்லாம் கொஞ்சம் வெந்துட்டு வருது, தெரியுதுங்களா? நீங்கள் கொஞ்சம் லெமனும் பிழிஞ்சு போடலாம் இதில், நல்லாயிருக்கும். நம்ம வெறும் சாதம் செய்கிறதுக்கு அது நான் மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போது தண்ணியெல்லாம் இழுத்து பண்ணி தம்மு விட்டுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது ghee rice. இது எனக்கு சுவையான ghee rice வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.